Om Sairam. என் அன்பு குழந்தையே, இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் பிள்ளையான உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் கையில் வந்து சேரப்போகிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு. எதை எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அது உன் கையில் கிடைக்கப் போகிறது. இனி உன் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடையப் போகும். நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றுவது எதுவும் இன்பம் அல்ல என்று உனக்கு அடிக்கடி சொல்கிறேன். பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை நீக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதானே இன்பம். துன்பமும் அத்தகையதுதான். தற்காலிகமாக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்றுதான் இருக்கும். ஆனால் சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகிச்சிக்கோ. பிறவியின் பாவக்கணக்காக ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று. அவர்களே உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை மாற்றி அமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் ஆறுதலாக நான் இருக்கிறேன் என வந்து எட்டி பூக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுமே உனக்கு அதிர்ஷ்டம் தானே. ஒருவருக்கு வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சி, திறமைகள், துன்பங்கள், அவமானங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரே சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் உண்மையான அம் அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அப்புறம் என்ன தங்கமே, யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என்றால் என்ன? உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீ அதிர்ஷ்டசாலி தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியோடு இரு. எப்போதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. நான் சொல்வதை கேள். நானும் அடிக்கடி சொல்கிறேன், உன்னை நீயே குறை சொல்லக்கூடாது. உன்னுடைய மதிப்பை நீயே சிறிதுபடுத்திக் கொள்ளக்கூடாது. எப்போதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. தேவையான அனைத்தும் உனக்கு வழங்கப்பட்டு விட்டது. எதிர்காலத்தை சரியாக கணிக்க வேண்டுமென்றால் அதை நீ உருவாக்கணும். அப்படின்னா நாளைய மழை அறியும் எறும்பாக இரு என்றுதான் சொல்கிறேன். இன்றைய மழைக்கு என்ன செய்வாய்? நேற்றைய மழைக்கு இன்று குடைபிடிக்கும் காளானாக இருக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. முயற்சி செய். நிச்சயம் உன்னால் முடியும் என்று நீ முயற்சி செய். ஏன்னா லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்கவே இருக்காது. நீ பிறக்கும்போதே எதையும் கற்றுக்கொண்டு பிறப்பதில்லையே. பிறந்து விட்டாயா? இல்லையே.
சில வலிகள் பெற்றாய், சில அவமானங்களை பட்டாய். சில வலிகளும் அவமானங்களும் தொட்டு தழுவிய பிறகுதான் நீயே முழு மனிதனாக மாற முயற்சி செய்தாய். உன் அப்பா சொல்வது சரிதானே? எனவே உனக்கான அடையாளத்தை நீ வாழும் உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அதை நினைத்து எல்லாம் பயப்படக்கூடாது. உன்னை தேடி வரும், உன்னை சுற்றி வரும், உன்னை எதிர்நோக்கி வரும் விமர்சனம் எல்லாம் எதிராக இருந்தால் நீ பயப்படக்கூடாது. உன்னிடம் நிறைய நல்லது இருக்கிறது. அதனால்தான் அதை பொறுக்க மாட்டாமல் உன் எதிராளிகள் எதிராக பேசுவார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. அவற்றை எண்ணி வருந்தக்கூடாது. விமர்சனங்கள் மீது ஏறி மிதித்து நிமிர்ந்து நெல். காலம் மாறும், உன் முயற்சி கை கொடுக்கும். அதனால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக உன்னிடம் இருந்து கெட்டது விலகும், கேட்டது கிடைக்கும், வேண்டுதல் பலிக்கும் தங்கமே. ஏன்னா நீ பணத்தோடு நல்ல மனிதர்களையும் சேமித்து வைத்துள்ளாய். பணம் இல்லாத நேரத்தில் அவர்கள் தானே உன்னை தாங்கி பிடிப்பார்கள். செல்வமே, வாழ்க்கை என்றால் என்னவென்று அறிய நினைத்த ஒருவன் பலதரப்பட்ட மனிதர்களை பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறான். ஒரு நாளுக்கு நீ எத்தனை பேரை சந்திக்கிறாய்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் தானே இருக்கிறார்கள். யோசித்துப்பார். ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நகட்டும் போது கவனமாக இருக்கணும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனம் தேவை. ஏன்னா எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மென்மையான பஞ்சு விரிக்கப்பட்டிருக்கும் என்று எண்ணிவிட முடியாது. அதில் முல்லை போட்டிருப்பார்கள். சிகப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கும் என்று எண்ணிவிட முடியாது. பூக்கள் தூவப்பட்டு மனம் வீசும் பாதையாக இருக்கும் என்று எண்ணிவிட முடியாது. அடுத்த அடி வைக்கும் இடம் ஆழ்கடலாக இருக்கலாம், ஓடும் நதியாக இருக்கலாம், உள்ளூர் நீர்நிலையாக இருக்கலாம், கரடு முரடான மலையாக இருக்கலாம், சுட்டரிக்கும் பாலைவனமாக இருக்கலாம், சேரும் சகதியுமாக இருக்கலாம், துர்நாற்றம் வீசும் சாக்கடையாகவும் இருக்கலாம், முட்கள் நிறைந்த இடமாகவும் இருக்கலாம், இருள் சூழ்ந்த இடமாகவும் இருக்கலாம். என்ன சாயப்பா, அனைத்தையும் எதிர்மறையாக சொல்கிறீர்களே என்றுதானே கூறுகிறாய்? தங்கமே, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் முன்னேற்பாடாக நினைத்து இப்படியெல்லாம் இருக்கும் என தெரிந்து அதற்கு முன்னேற்பாடாக நீ வா, யோசித்து வா. சில பல நேரங்களில் இவற்றையெல்லாம் கடந்து செல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். இந்த காலத்தின் கட்டாயம் அனைவருக்கும் இருக்கும்.
நினைத்தது நடக்குமா என்றால் நடக்கும் என்று நம்பணும், அது வேறு. போகும் பாதை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அதில் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். மிக மிக மோசமான மனிதர்கள் கடந்து செல்வார்கள், அவற்றையும் கடந்து செல்லணும். இது காலத்தின் கட்டாயம். எனவேதான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமோடு எடுத்து வை என்றுதான் சொல்கிறேன். வார்த்தைகளையும் கவனமாக பார்த்து பேச வேண்டும். உன் உயர்வும் தாழ்வும் அதை பொறுத்துத்தான் அமையும். புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆராய்ந்து அறிந்து அடுத்த அடியை எடுத்து வைக்க சிறப்பாக வாழ்ந்துவிடு. புரியாதவர்களுக்கு உன்னுடைய காலம் அழகாக புரிய வைக்கும். நீ சரியாக சென்றால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன் பாதையை பின்தொடர்ந்து வருவார்கள். அது நல்ல விதமாக இருக்கும். நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பாய். நான் சொல்வது புரிகிறது தானே? புரியணும் தங்கமே. உன் பலமும் உழைப்பும் நிச்சயமாக உன்னை தாங்கும், மற்றவர்களையும் தாங்கும். மற்றவர்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி மாற்றிவிடும் தங்கமே. நீ நீயாக இரு. இருள் இருள் என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருப்பதை விட ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்ற முயற்சி செய்துவிடு. எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்ல முடியாது. ஓசையின்றி மௌனமாகவே அழுகின்ற ஓராயிரம் வழிகள் இங்கே எல்லோருடைய மனதிலும் உண்டு. அனுபவம்தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். சந்தோஷத்தில் கைகுலுக்க உன்னை தேடி வரும் ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் கண் கண் துடைக்கும் ஒரு விரல் மேலானது என்று நினைச்சிக்கோ. சந்தோஷத்தில் கைகுலுக்குவார்கள், அவர்கள் நல்லவர்களா என்று நீ யோசித்து பார்க்கணும். கஷ்டத்தில் கண் துடைக்கும் ஒரு விரல் நிச்சயமாக மேலானது. சில நேரம் கண்ணீரை துடைக்க யாரையோ தேடுகிறோம், உன்னிடம் விரல்கள் இருப்பதை மறந்து. உண்மைதானே? கவலைப்படாதே. உன் அப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டு அதன்படி நடந்துக்கோ. நிச்சயம் நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.